பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எனவே தௌபா இஸ்திக்ஃபார் மிக முக்கியமானது. சஹாபாக்கள் சொல்கிறார்கள், வலிமார்கள் சொல்கிறார்கள், மா நஃபஅனா மிஸ்லு இஸ்திக்ஃபார், இஸ்திக்ஃபார்ல வந்த ஒரு பலனை போன்று வேறு எதுலையுமே வரல என்பதாக சஹாபாக்கள் கூறுகிறார்கள். எனவே அந்த அளவுக்கு இஸ்திக்ஃபார் செய்யணும். அதே மாதிரி நல்ல காரியங்கள் செய்யும் பொழுது நம்ம செஞ்சிட்டோம்னு வச்சுங்க, இது அல்லாஹ்வுடைய தௌஃபீக் நினைச்சு அல்லாஹ்வுக்கு சந்தோஷப்பட்டு நன்றி செலுத்திட்டு போயிடணுமே தவிர, பாரு அவன் தொழுத நான் எந்திரிச்சு தொழுத அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்க கூடாது. ஒரு தடவை அப்படிதான் ஒருத்தர் தஹஜ்ஜுக்கு எந்திரிச்சு தொழுகிறாரு. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி இது பார்த்து கொண்டே இருக்கிறாரு. தொழுத பிறகு அவர் வந்து, ஹஜ்ரத் அவர்களே, இந்த மாதிரி இவன் தொழுவுல அவன் தொழுவுல அவன் எந்திரிக்கல இவன் எந்திரிக்கல ரெண்டு பேரும் எழுப்புனேன் அப்படின்னு சொல்றாரு, புலம்புறாரு. அதுக்கு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, இதுக்கு நீயே தொழுவாம இருந்திருக்கலாம், ஏன்னா எல்லா லாபமும் நீ தொழுத லாபம்லாம் போயிருச்சு, நீ தொழாமலே இருந்திருக்கலாம். இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான், நான் கியாமுல் லைலுக்கு போறேன், அந்த பள்ளிக்கு போறேன், இந்த பள்ளிக்கு போறேன், அந்த பள்ளியில கியாமுல் லைல் இருக்கு, இந்த பள்ளியில கியாமுல் லைல் இல்ல. எந்த பள்ளியில கியாமுல் லைல் இருக்குதோ அங்க போங்க, எந்த பள்ளியில இல்லையோ நீங்க கியாமுல் லைல் செய்யுங்க. கியாமுல் லைலுக்கு ஒரு ஜமாத் தான் வேணும்னு சொல்லிட்டு எந்த ஹதீஸ்லயும் கிடையாது. ஒரு நபராக நின்று கொண்டு கியாமுல் லைல் நிறைவேற்ற முடியும். சும்மா ஒரு பள்ளியை குறை சொல்றதோ, ஒரு மொஹல்லாவை குறை சொல்றதோ, ஒரு இமாமை குறை சொல்றதோ, ஒரு இடத்தை குறை சொல்றதோ, என்ன இது? குறை சொல்லி குறை சொல்லி எதை எடுத்துக்கொண்டு போறோம்? பாவத்துடைய சுமைகளை தான் நாம் தூக்கி கொண்டு போகின்றோம். எனவே தக்கி உஸ்மானி சொன்னாங்களாம், முஃப்தி தக்கி உஸ்மானி பாகிஸ்தான்ல இன்னும் ஹயாத்தா இருக்காங்க. மாரிஃபுல் குர்ஆனுடைய ஆசிரியர் அவர், மிக சிறந்த ஒரு ஆலிம், வலியுல்லாவுடைய சிஃபத்துள்ளவர். ஒருத்தர் வந்து தவறுதலாக விபச்சாரம் செஞ்சுட்டான், அதன் மூலமாக குழந்தை உண்டாயிருச்சு. சரிப்பா அதை நீ வந்து கலைச்சிக்கலாமேன்னு சொல்லும் பொழுது அந்த கருவை கலைக்கிறது மக்ரூன்னு சொன்னானா. ஜினா செஞ்சது பெரிய பாவம் தெரியல இவருக்கு, ஜினா செய்யக்கூடாது என்பது புரியல, ஜினா முடிஞ்சிருச்சு, விபச்சாரம் முடிஞ்சிருச்சு, கருவை கலைச்சி கொண்டு சொல்லும் பொழுது அது மக்ரூன்னு சொன்னாங்களாம். இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான், ஃபர்தான விஷயத்தை விட்டுறோம், வாஜிபான விஷயத்தை விட்டுறோம், சுன்னத்தான விஷயங்கள் வந்துட்டு நீ ஏன் இப்படி பண்ண, நீ ஏன் அப்படி பண்ண, நீ ஏன் அது சொன்ன, நீ ஏன் சொல்லல, இது வேற. இந்த மாதிரி நேரத்தை நம்ம போக்கிட்டு வீணாக்கிட்டு நம்முடைய அமல்களை வீணாக்கி கொள்ளாது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ரசூலுல்லாஹ்வுடைய பணிவை யோசிச்சு பாருங்க. முதல் தடவை ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாத்தை குறிப்பாக சிறு வயதில் பார்த்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு ஹிரா குகையில நாற்பது வயதுல தனிமையில ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் வந்து அந்த சூரத்துல் அலக்குடைய ஐந்து ஆயத்தை ஓதி காட்டுறாங்க. இதுதான் முதல் ஆயத்தாக இருக்கிறது, இக்ரா, இதுதான் முதல் ஆயத் குர்ஆன்ல. அப்ப சொல்றாங்க, மா அன பிகாரி அப்படின்றாங்க. யார்? ரசூலுல்லாஹ். அதாவது இதை சொல்ல சொல்றது இக்ரா, நாலு எழுத்து தான், இது சொல்ல முடியல அவரால, ரசூலுல்லாவால. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, மா அன பிகாரி, நான் ஓத தெரிஞ்சவன் அல்லன்றாங்க. ஏன்னா அது மொழி, அவருடைய மொழினால அவங்க ஒரு பெருசா லென்த்தா சொல்ல தெரியுது, இதை சொல்ல தெரியல. மறுபடியும் சொல்றாங்க, சொல்ல இதேதான் சொன்னாங்க. மூணாவது தடவை சொல்லும் பொழுது, முஆனகா பண்ணும் பொழுது அவங்க இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், அல்லாஹ்வுடைய பெயரால எந்த ரப் உங்களை படைத்தானோ அவருடைய பெயரால நீங்க ஓதுவீராகன்னு சொல்லும்போது ரசூலுல்லாஹ் ஓதுனாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எந்த எவ்வளவு பணிவு பாருங்க. அதே மாதிரி நாம் குர்ஆனை முடிக்கும் பொழுது இருபத்தி ஏழாக இருக்கட்டும், இருபத்தி ஒன்று இரவாக இருக்கட்டும், அன்றைய இரவில் அது கதராக இருந்தால் இந்த இதே மாதிரி முஆனக்கா ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மூலமாக மலக்குமார்களும் சேர்ந்து கொண்டு அந்த கதருடைய இபாதத்தில் கதருடைய இரவில் இபாதத் செய்யக்கூடிய முஸ்லிம்களை முஆனக்கா செய்கிறார்கள். முதல் முஆனக்கா ரசூலுல்லாஹ்வுக்கு செஞ்சாங்க. அப்போ முழு உம்மத்துக்கும் கிடைச்சிருக்கிறது. வெறும் அந்த முஆனக்கா வெறும் ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும் அல்ல, இந்த கைலாவும் முஆனக்காவும் முசாஃபஹாவும் ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும் சொந்தம் அல்ல, நமக்கும் கிடைக்கும். நாம் உணர முடியாது. உணர முடியும்னா அந்த அளவுக்கு தக்வாவோட நாம் செஞ்சிருக்க வேண்டும், அந்த அளவுக்கு தக்வாவோட இருக்க வேண்டும், வாழ வேண்டும். வாழ்ந்தால் உணர முடியும், மலக்குமார்களை பார்க்க முடியும் என்பதை விளங்கிக் கொள்ளுங்க. ஹஜ்ரத் ஹன்சலா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உஹதுல இறந்துட்டாங்க. அதுவும் குளிப்பு கடமையா இருந்த நிலையில அவங்க வீட்டுல இருக்காங்க. போருக்கு நேரம் ஆயிடுச்சு, போருக்கு வாங்க, அல்லாஹ்வுடைய பாதையில யுத்தத்துக்கு வாங்கன்னு சொன்ன உடனே அவங்க குளிக்காமலே யுத்தத்துக்கு போயிட்டாங்க. அதுல ஷஹீத் ஆயிட்டாங்க. சரி, குளிப்பாட்டலாம்னு சொல்லிட்டு அவங்க மையத்தை, அவங்க ஜனாதாவை, அவங்களுடைய சடலத்தை திறந்து பார்த்தால் தண்ணீர் கொட்டி கொண்டு இருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த இவர் ஹுவ ரசீலுல் மலாயிகா, மலக்குமார்களால் குளிப்பாட்டப்பட்டவர். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, மலக்குமார்கள் குளிப்பாட்டி இருக்காங்க தண்ணீர். எந்த தண்ணீர்? அல்லாஹ் அறிவான். மலக்குமார்களே தண்ணீரை கொண்டு வந்து யாருக்குமே யாருக்கும் தெரியாம நம்ம பார்வையில தெரியல, தண்ணீர் கொட்டுது அவங்க உடம்புல இருந்து. அதே மாதிரி ஆமீர் பின் ஃபுஹைரா ஒரு போர்க்களத்துல, சொல்லப்போனா உஹதுன்னு நினைக்கிறேன், அந்த போர்க்களத்துல அறுபத்தி ஒன்பது சடலங்கள் இருக்குன, எழுபது பேர் இறந்தாங்க. எங்கப்பா ஆமீர் பின் ஃபுஹைரா காணா சொன்னா ஒரு மலக்கு அப்படி தூக்கிட்டு போறாங்க மேல அந்த ஜனாசாவை. ரஃபீஉல் மலாயிகா, மலக்கு வந்து அந்த அவருடைய சடலத்தை, அவர் மையத்தை அப்படியே மேல தூக்கிட்டு போறார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, என்ன மாதிரி வாழ்க்கை வாழ்ந்திருப்பார் அவர், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அந்த அளவிற்கு அல்லாஹு தாலாவுடைய நெருக்கத்தை பெறணும்னா தூய்மையான வாழ்க்கை நம்மிடத்தில் இருக்க வேண்டும். ஸைத் பின் ஹாரிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒருத்தர் என்ன பண்ணிட்டாரு, ஏமாற்றி நான் குர்ஆன் ஓதணும்னு அழைச்சிட்டு போயிட்டார் ஒரு இடத்துக்கு. அங்க போயிட்டு அவரை கொல்றதுக்கு ட்ரை பண்றாரு. அவரை கொல்றதுக்கு ட்ரை பண்ணும் பொழுது இவர் சொல்றாரு, யா ரஹ்மானான் கத்துறாரு, என்னுடைய ரஹ்மானே யாரெல்லாம் கத்துறாரு. அப்போ ஒரு அசரீரி வருது, ஒரு சத்தம் வருது, வைலக் லா தக்துல், நாசமாயிருவனி அவர் கொல்லாதன்னு சத்தம் வருது. வைலக் வைஹக் வைஹக் லா தக்துல், நீ நாசமாயிருவ, நீ கொல்லாதேன்னு சத்தம் வருது. மறுபடியும் அவன் கொல்ல ட்ரை பண்றான். இவர் மறுபடியும் யா ரஹ்மானான் கத்துறாரு, மறுபடியும் அதே அசரீரி வருது. மறுபடியும் மூணாவது தடவை அவன் கொல்ல ட்ரை பண்றான். கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா எவன் கொல்ல ட்ரை பண்ணானோ அவனுடைய தலை தனியாக விழுந்து கிடக்குது. திடீரென்று அங்க ஒரு தோற்றம், யாருன்னு பார்த்தா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் வருகை தர்றாங்க. ஸைத் பின் ஹாரிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபி அல்ல, ரசூல் அல்ல, ஒரு சஹாபி. தூய்மையான வாழ்க்கை, தூய்மையான எண்ணம், நல்ல குணம், யாரையும் தொல்லை பண்ணாத ஒரு சிபத்தோட நம்ம வாழ்வோம்னா எப்படிப்பட்ட ஒரு உதவிலாம் பாருங்க. சொன்னாங்க, நீங்க முதல் தடவை யார் ரஹ்மானான் அழைக்கும் போது அர்ஷ்ல இருந்தேன், அல்லாஹ்வுடைய அர்ஷோட இருந்தேன் பக்கத்துல அருகில். ரெண்டாவது தடவை யார் ரஹ்மானா சொல்லும் போது முதல் வாரத்துக்கு வந்துட்டேன். மூணாவது தடவை யார் ரஹ்மானா சொல்லும் பொழுது அவருடைய தலையை துண்டிக்கிட்டேன், இங்க வந்துட்டேன். எந்த அளவுக்கு ஃபாஸ்ட் பாருங்க. சொல்லப்படுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாத்தை பற்றி அறுநூறு ரக்கைகளா அவர்களுக்கு. அந்த அறுநூறு ரக்கையில இந்த உலகத்தை புரட்டி போட்டுருவாராம். மோடி மாத்திரம் தூக்கி எங்க பந்தாடலாம், நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. முஸ்லீம் கிடையாது, முஸ்லீம் இருந்தாலும் சொர்க்கவாசி, இறந்தாலும் சொர்க்கவாசி. இவ்வளவு பெரிய பொக்கிஷத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கான், நம்ம ஏன் வருத்தப்படணும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஃபீல் என்பது நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடாதுங்க. சொல்லுவாங்களே யானையை பற்றி, யானை இருந்தாலும் ஆயிரம் தங்கம், ஆஹ் இறந்தாலும் ஆயிரம் தங்கம்னு சொல்லுவாங்க. தங்கம் சொல்லுவாங்களா, அது ஒரு விலை மதிப்பான ஒன்று. இருந்தாலும் விலை மதிப்பான ஒரு பிராணி, இறந்தாலும் அவருடைய தங்கம் இருக்கு இல்லையா, அது விலை மதிப்போட போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரில அதுக்கு மேல நம்ம இன்னைக்கு வந்து தாலி பாலஸ்தீன மக்கள் கஷ்டப்படுறாங்க. அவங்களாம் சொர்க்க, நம்முடைய கண்கூடாக பார்க்கக்கூடிய சொர்க்க பூமி தான் பாலஸ்தீனம். நீங்க நினைக்கலாம், என்னடா வீடெல்லாம் இடிஞ்சு கிடக்குது, உடம்பெல்லாம் சிதறி கிடக்குது, தினந்தோறும் ஜனாசா, தினந்தோறும் மையத், எப்போ எங்க பார்த்தா ஆம்பளை சத்தம் இல்ல. சொர்க்கத்துடைய பூங்காக்கள் அவர்களால் விளையாடக்கூடிய ஒரு தன்மையை வலிமார்கள் இன்று காணுகிறார்கள். எனவே அவங்கள அல்லாஹ்வுடைய பாதையில இறக்கக்கூடிய ஷஹீதுமார்கள், அவங்களுக்காக துவா செய்ய கடமைப்பட்டிருக்கோம். குறிப்பா நம்ம எல்லாம் அவங்களுக்காக துவா செய்யணும். இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கான ஒரு நல்ல வாழ்க்கையை உலகத்துல அல்லாஹ் கொடுக்கணும்காக துவா செய்யணும். அந்த மாதிரி தலீகுல் அந்த தலீகுல் மலாய்க்கா. நபி சொன்னாங்க ஸைத் பின் ஹாரிஜாவை பார்த்து, நீங்க வந்து மலக்குமார்களால் விடுதலை பெற்றவர் என்பதாக சொன்னாங்க. அது மட்டுமல்ல, ஹஜ்ரத் பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஒரு முறை ஆறு திர்ஹம் தான் இருந்துச்சு நோன்பு திறக்க, ஏதாவது போய் வாங்கிட்டு வாங்க, இமாம் ஹசன் ஹுசன் பசியா இருக்கிறாங்க, நம்மளும் நோன்பு வச்சிருக்கோம், சாப்பிடுறதுக்கு ஒண்ணு இல்லைன்னு அனுப்பிச்சிட்டாங்க. யார் யார்கிட்ட? ஹஜ்ரத் அலி கர்ரமல்லாஹு வஜ்ஹு கணவர்கிட்ட. அவங்க ஆறு திர்ஹம் எடுத்துட்டு போறாங்க, ஏதாவது வாங்கலாம்னு சொல்லி. நடுவுல ஒருத்தர் ஃபக்கீர், ஒரு மிஸ்கீன், அல்லாஹ்வுடைய பாதையில காத்து தேவை ஏதாவது கொடுங்கன்னு கேட்கிறாங்க. இவர் யாரு? ரசூலுல்லாஹ்வுடைய வளர்ப்பு மகன், ரசூலுல்லாஹ்வுடைய மருமகன், வீரத்துக்கும் பொறுமைக்கும் அல்லாஹ்வுடைய பாதையில முழு வாழ்க்கை அர்ப்பணித்தவர், ஷஹீதான சஹாபி. அந்த ஆறு திர்ஹத்தை கொடுத்துட்டாங்க, வச்சுக்கோ நீனு. இன்னைக்கும் நினைக்கிற துபாயில திர்ஹம் தான் நடக்குது, நடைமுறையில திர்ஹம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். துபாயில ஆறு திர்ஹம் தூக்கி கொடுத்துட்டாங்க. உன் கையில ஒண்ணும் இல்ல. மனைவி கேட்டா என்ன சொல்றது தெரியல. பச பசங்கள்லாம் பட்டினியா இருக்காங்க, குழந்தைங்க. திரும்பி வர்றாங்க. திரும்பி வரும் பொழுது பாக்குறாங்க, ஒருத்தர் ஒட்டகத்தை கொண்டு வர்றாரு. என்னப்பா ஒட்டகத்தை வாங்குறீங்களா? அலி சொன்னாங்க, ஏட்ட சாப்பிடவே காசு இல்ல, ஒட்டகத்தை வாங்குவேன்னு கேக்குறீங்க, ஏரியா இல்ல அப்படின்னாங்க. இல்ல இல்ல, நீ அப்புறம் காசை கொடு அப்படின்னு வித்துட்டு போயிட்டாங்க. எவ்வளவுதான்? நூறு திர்ஹம். நூறு திர்ஹம் வித்துட்டாரு, நீ அப்புறம் காசு கொடுன்னு. அந்த ஒட்டகத்தோட வர்றாரு. பாதையில இன்னொருத்தரையும் சந்திக்கிறாரு. அவர் கேட்கிறாரு இவர்கிட்ட, இந்த ஒட்டகம் நல்லா இருக்குது, எனக்கு விற்கிறீங்களா, எனக்கு விற்கிறீர்களா என்று கேட்கும் பொழுது சரின்னு சொல்றாரு. எவ்வளவு அவர் கேட்கும் பொழுது ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நான் சொல்லல, நீங்களே வேற சொல்லுங்க. அவர் சொன்ன விலையே நூத்தி அறுபது திர்ஹம். நூத்தி அறுபது திர்ஹத்தை வாங்கிட்டு அந்த ஒட்டகத்தை கொடுத்துடுறாரு. திரும்பி வர்றாரு. முதல்ல பார்த்தார் இல்லையா, அவர் என்னப்பா ஒட்டகத்தை அதுக்குள்ள வித்துட்டியா? ஆமா, அவ்வளவு சீக்கிரம் பிசினஸ் முடிச்சுட்டியே, அப்ப என்னுடைய நூறு திரகத்தை கொடுத்துரு அப்படின்னு நூறு திரகம் கொடுத்துட்டாங்க. இப்ப எவ்வளவு இருக்கு மிச்சம்? எவ்வளவு இருக்கு? அறுபது. இவங்க அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்தது எவ்வளவு? ஆறு. ஆறுக்கு பதிலா அறுபது. அப்படி மஞ்சாபில் ஹசனத்தி, எவர் ஒருவர் நல்லது செய்வார்களோ பலஹு அஷ்ரு அம்சாலிஹா, அவர்களுக்கு பத்து மடங்காக அல்லாஹ் கொடுப்பா. இது நார்மலான தினத்துல. ஆனா ரமலான்ல ஒண்ணுக்கு பத்து, ஒரு ரூபாய் கொடுத்தா எழுபது ரூபாய் கொடுத்த மாதிரி. ஒண்ணுக்கு பத்து இல்ல, ஒண்ணுக்கு எழுபது. ஒரு ரூபாய் கொடுத்தால் எழுபது ரூபாய் கொடுத்த மாதிரி, பத்து ரூபாய் கொடுத்தா எழுநூறு ரூபாய் கொடுத்த மாதிரி, நூறு ரூபாய் கொடுத்தா ஏழாயிரம் ரூபாய் கொடுத்த மாதிரி, ஆயிரம் ரூபாய் கொடுத்தா எழுபதாயிரம், ஒரு லட்சம் கொடுத்தா எவ்வளோ? எழுபது மடங்கு, எழுபது லட்சமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு கோடி கொடுத்தா எழுபது கோடி கொடுத்த மாதிரி. வந்து சொன்னாங்க, இந்த கதையெல்லாம் சொன்னாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, ஒட்டக வியாபாரம் எப்படி நடந்துச்சுன்னு கேக்குறாங்க. யார் ரசூலுல்லாஹ் உங்களுக்கு எப்படி தெரியும்? எப்படி தெரியுமா? முதல்ல ஒட்டகத்தை விட்டவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், ரெண்டாவது ஒட்டகத்தை வாங்குறவர் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். எனக்கு தெரியாத உனக்கா தெரியும்? எப்படி? ஜிப்ரீலை சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் லைலத்துல் கதரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மலக்குமார்களை சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் லைலத்துல் கதரை பயன்படுத்திக் கொள்ளுங்க. அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கா. நம்ம இன்னும் சோகம், பிரச்சனை, குழப்பம், விதி விதியேன்னு உட்கார்ந்தா நம்மள மாதிரி ஒரு முட்டாள் உலகத்துல எவனும் இருக்க மாட்டான், எவனும் இருக்க மாட்டான். அல்லாவும் அல்லாவுடைய மலக்குமாரும் நம்மை சூழ்ந்திருக்கிறார்கள். நம்மை வெட்டட்டுமா வெட்டிக்கொள், அடிக்கட்டுமா அடித்துக்கொள், ஆப்பு வைக்கணுமா சொருவிக்கொள், தயங்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் அதான் சொல்றேன், என் பிள்ளைகளுக்கும் அதான் சொல்றேன், என்ன வேணா படி, அது எனக்கு சிறு பெருமையே கிடையாது, உனக்கு பெருமை கிடையாது. அல்லாவோட இனி எல்லாம் கிடைக்கும். மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் கிடைச்ச மாதிரி ஒவ்வொரு பெண்களுக்கும், ஏன் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுக்கு தான் அல்லாஹ் ரப்பா, நமக்கெல்லாம் ரப் இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் போன்ற ஒரு ஈமானை நசீபாக்கி தருவானாக. அல்லாஹ்வுடைய பாதையில வாழக்கூடிய தௌஃபீகை தருவானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.